நற்செய்தியின் ரகசியம். நான் தைரியமாய் என் வாயை திறந்து சுவிசேஷத்தின் ரகசியத்தை அறிவிக்கிறதற்கு வாக்கு எனக்கு கொடுக்கப்படும்படி எனக்காகவும் விண்ணப்பம் பண்ணுங்கள். எபேசியர் ஆறு இருபது. நற்செய்தியின் ரகசியம் என்பது பாடுகளை சந்திக்க தன்னை தயாரிப்பது. அமெரிக்க காந்தி என அழைக்கப்படுபவர் மார்ட்டின் லூதர் கிங். கருப்பின மக்களின் உரிமைக்காக அமைதி வழியில் போராடிய உத்தமமான மனிதர். ஒருமுறை தொலைபேசி மூலம் அவர் பயங்கரமான முறையில் மிரட்டப்பட்டார். அவருடைய உள்ளம் துவண்டு போனது. இந்நிலையில் அவர் இறை சமூகத்தில் அதிகம் போராடி ஜெபித்தார். ஜெபித்து முடிந்ததும் ஓர் அற்புதமான தைரியத்தை அவர் உள்ளத்தில் உணர்ந்தார். அவர் என் ஜெப வேளையில் ஒரு குரல், நிமிர்ந்து நில், கடவுள் எப்போதும் உன் பக்கத்தில் இருப்பார் என்றது. உடனடியாக என் பயங்கள் அகன்று தைரியம் வந்தது. நான் எதையும் சந்திக்கும் திடத்தை பெற்றேன் என்கின்றார். தூய பவுலார் நற்செய்தியின் மறைபொருளை இங்கு விளக்கமாக குறிப்பிடுகின்றார். கிறிஸ்தவ வாழ்க்கை ஆன்மீக போர் செய்கின்ற வாழ்க்கை. அவனது போராட்டம் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் இவ்வந்தகாரத்தின் லோகாதிபதிகளோடும் உன்னத மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளோடும் என்கின்றார். இப்போராட்டத்தை மேற்கொள்வதற்கு சர்வ ஆயுத வர்க்கத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கின்றார். ஆன்மீக போராட்டம் கடினமானது. ஆகையால் அதற்கு தேவைப்படும் ஆயுதங்கள் அநேகம் என்று சொல்லி பட்டியலிடுகின்றார். சத்தியம் என்னும் கச்சை, நீதி என்னும் மார்க்கவசம், ஆயத்தம் என்னும் பாதரட்சை, விசுவாசம் என்னும் கேடகம், இரட்சணியம் என்னும் தலைசீரா, தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்கின்றார். பவுலர் இங்கு கூறும் உண்மை, நற்செய்தி அறிவிப்பதில் விடுதலை பணியில் நமக்கு எதிராக வரும் சவாலை மேற்கொள்வதற்கு தைரியம் தேவை. இந்த தைரியத்தை பெற்றுக்கொள்ள விண்ணப்பம் பண்ணுங்கள் என்கின்றார். நம்முடைய அன்றாடக ஆன்மீக வாழ்வில் நற்செய்திக்காய் சான்று பகரும் வாழ்வில் நமக்கு எதிராக வரும் சவால்களை சந்திக்க நற்செய்தியாம் கிறிஸ்துவை சார்ந்து ஆற்றல் பெறுவோம். செபம். நற்செய்தியின் மறைபொருளை தம் திருக்குமாரன் பாடுகளின் வழியாய் கற்றுக் கொடுத்த ஆண்டவரே, அனுதின வாழ்வில் நாங்கள் சந்திக்கும் பல சவால்களை சந்தித்து நற்செய்திக்கு சான்று பகர அருள்தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.